நமச்சிவாய. ஐப்பசி பரணி அப்படின்னு சொ- ஐப்பசி மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திரமும் இன்னைக்கு பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய அன்னாபிஷேக பௌர்ணமியுமான இன்னைக்கு ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வெளிவந்து மக்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய திரு செங்காட்டன்குடியில் இருக்க தேவராஜாவை தரிசிப்பதற்காக திண்டுக்கல்லிருந்து கிளம்பி திருச்சி, கும்பகோணம், கும்பகோணத்தை தாண்டி காரைக்கால் போகிற வழியில் திருமருகல் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து கொஞ்சம் உள்ளே போனோம்னா இந்த செங்காட்டங்குடி அப்படின்ற கூடிய தேவராஜாவை பார்ப்பதற்காக தரிசிப்பதற்காக கிளம்புறோம். அங்கே இந்த விசேஷம் எப்படி நிகழுது, இதை எல்லாத்தையும் இன்னும் நேரடியாக போய் உங்களுக்கு அங்கே இருந்தே அந்த கோயிலுடைய விசேஷங்கள், அங்கே எப்படியான நிகழ்வெல்லாம் நடக்குதுன்றதை உங்களுக்கு இன்னும் நேரடியாக அங்கிருந்து பகிர்கிறோம். உத்ராபதீஸ்வரர் கோயில் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு செங்காட்டன்குடி. இன்னைக்கு ஐப்பசி பரணி உத்ராபதீஸ்வரர் வந்து பிள்ளை அமுது கேட்டு வெளியே வரக்கூடிய ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் சாமி வெளியில் வருவார். அப்படி ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வெளியே வர்ற நாள் தான் இன்னைக்கு. அதாவது நமக்கு வந்து மூணு ராஜா. அந்த மூணு ராஜாவில் வந்து முதல் ராஜான்னா தியாகராஜா. நம்ம அகத்துள் நடக்கக்கூடிய அனைத்து அசைவுகளும் தியாகராஜனால். அடுத்து இந்த நம்ம இருக்கக்கூடிய இந்த பூமியின் சுழற்சி, இந்த பிரபஞ்சத்தின் சுழற்சி, இங்கே இருக்கும் கோள்களின் சுழற்சி வந்து யாரினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா நடராஜா. இது எல்லாத்தையும் கூட ஞானத்தை கொடுக்கக்கூடிய ராஜா. ஏன் எது எதற்காக சுழல்கிறது, எது எதற்காக நடக்கிறது என்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா அதுக்கான ராஜா வந்து ஞான ராஜான்னு பேர். அந்த ஞான ராஜா தான் உத்ராபதீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய உத்ராபதி. இவர் யாருன்னா ஒரு அகோரி ரூபமாக வந்து இந்த செங்காட்டன்குடியில் இங்கு இருக்கக்கூடிய அந்த மரத்தின் கீழ் அமர்ந்து தவம் செய்து பிள்ளைக்கறி வேண்டி திருவிளையாடல் புரிந்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே அவர் உண்வார். அப்படின்றனால ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மட்டுமே சாமி வெளியில் வந்து அந்த சிறுதொண்டர் வசித்த வீடு நோக்கி சென்று பிள்ளை அமுது சாப்பிட போவார். முதல்ல ஒன்று வந்து சித்திர பரணிக்கு வருவார், ரெண்டாவது ஐப்பசி பரணின்னு சொல்லக்கூடிய இந்த மாதம் வருவார். அப்படியான சாமி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலையே உயர்ந்தது ஞானம்னு சொல்லுவோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மீகத்தில் வந்து சரிகை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு விதமான படிநிலைகள் இருக்குது. அதில் இருக்கிறதுலையே உயர்ந்த நிலை எதுனா ஞான நிலை தான். இந்த ஞான நிலை அடைந்த ஒருத்தர் வந்து மீண்டும் பிறப்பதில்லை அப்படிங்கிறதான். அப்போ எந்த ஒரு கோயிலில் போய் மீண்டும் ஒருத்தனுக்கு பிறவாத ஒரு நிலை வேண்டும் அப்படின்னா அவன் ஞானமடைந்தால் மட்டுமே அவனுக்கு மீண்டும் பிறவாத நிலை சித்திக்கும். ஞான நிலை வந்து இருக்கிறதுலே உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் காசு இருந்தால் பெருசு, பணம் இருந்தால் பெருசு, சொத்து இருந்தால் பெருசு, செல்வங்கள் நிறையா இருந்தால் பெருசு, புகழ் இருந்தால் பெருசு, பதவி இருந்தால் பெருசு அப்படின்னு நினைக்கிறோம். இது எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கு என்ன கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாம் சேர்ந்து இருந்தும் இல்லாமல் போயும் நம்மளுக்கு கொடுக்கறது வந்து பக்குவம்னு சொல்லுவோம். அந்த பக்குவத்தின் மூலம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஞானம்தான். இப்போ இந்த கோயிலே எடுத்துட்டோம்னா சாமி வந்து பிள்ளைக்கறி கேட்டு வந்தார் அப்படின்றவாங்க. உடனே எல்லாரும் என்னன்னா, பிள்ளைக்கறி கேட்டு வர்றாரா, பிள்ளைக்கறி கேட்டு வர்றாருன்னா வந்து எவ்வளோ ஒரு கொடுமைக்கார சாமி, ஒருத்தவங்களுடைய பிள்ளைய வெட்டி கறியாக கேட்குறாரே, அப்படி ஒரு சாமி வந்து எப்படி சாமியாக இருக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் அதனுடைய தாக்கத்தை சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரியாது. காரணம் என்னென்னா, இவங்க சொல்லிய கதைகளில் வந்து சித்தரிக்கப்பட்டவைகளை விட எதற்காக சாமி நேரடியாக வந்து இந்த இடத்த இந்த இந்த ஒரு சின்ன கிராமத்தை தேடி வந்து ஞானத்தை நோக்கி நம்மளை எல்லாமே எடுத்து சொல்லணும் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா, இந்த சிறுதொண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்று சிறுதொண்டர் என்ற பெயர் பெற்றவர் ஒரு காலத்தில் நம்ம தளபதியாக, ஒரு மன்னனின் தளபதியாக இருந்து நிறைய உயிர்களை போரில் கொண்டு அதை வெற்றியாக கொண்டாடி அந்த வெற்றியில் கிடைத்த பரிசும் பணத்தையும் வைத்து அவர் ஏதோ தானங்கள் செய்கிறாரு, வர்ற அடியார்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறாரு, அவர் சிவத்தொண்டு செய்கிறார். ஆனால் அந்த கொலை என்று ஒன்று அவர் நிகழ்த்தியதை வந்து அவர் வந்து முழுவதுமாக அதனுடைய தாக்கத்தை அவர் உணரவில்லை. ஒரு கொலை என்பது வந்து வெற்றியின் அறிகுறி, ஒரு நாட்டை போய் நம்ம ஜெயிக்கிறது வந்து ஒரு வெற்றியின் அறிகுறின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த கொலை வந்து எவ்வளவு தூரம் அதன் உறவுகளையும் அவர் மனிதனுடைய ஆழ் மனதையும் எவ்வளவு தூரம் அந்த இழப்பை அவன் தாங்கக்கூடிய பக்குவத்தை தரும் அப்படின்றத வந்து அவர் உணரவில்லை. அதை உணர்த்துவதற்காக எத்தனையோ நாடுகள் போய் வாதாபி வரைக்கும் போய் வாதாபியில் போய் அங்கே இருக்கக்கூடிய மூலவராக இருக்க விநாயகரை வந்து அந்த வாதாபியை வென்றதின் அடையாளமாக அந்த விநாயகரை தூக்கிட்டு வந்து இன்னைக்கு இந்த கோயில்லையும் வாதாபி அந்த கோயிலேருந்து தூக்கிட்டு அந்த கணபதியை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. யார்? அவருடைய சொந்த ஊர், சிறுதொண்டருடைய சொந்த ஊர்னால இந்த கோயிலில் வந்து அவரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு அந்த வெற்றியை அவர் பெறுவதற்கு எத்தனை உயிர்களை அவர் கொன்றிருக்கணும்.
அப்ப ஒரு கொல்வது என்பது வந்து வீரமாக, திறமையாக, ஒரு படையின் பலமாக அவர் நினைத்து கொண்டு இருந்ததிலிருந்து ஒரு கொல்லல் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஒரு ஆழ்ந்த தாக்கத்தை உருவாக்கும் என்ற ஞானத்தை கொடுப்பதற்காக, எந்த உயிரும் ஞானம் பெற்று மீண்டும் பிறவாத நிலை அடைய வேண்டும் என்றால் இந்த உலகத்துல என்னென்ன இன்பங்கள் இருக்கோ, என்னென்ன துன்பங்கள் இருக்கோ எல்லாத்தையும் அவன் அனுபவித்து வெளியே வரும்போது மட்டும்தான் ஒருவன் பூரண ஞானத்தை பெற முடியும். அப்போது எல்லா விதத்திலையும் அவர் வந்துட்டாரு. ஆனா இந்த கொலை என்ற ஒரு விஷயம் எவ்வளவு பெரிய தாக்கத்தை கொடுக்கும், அந்த உறவுகளுக்கு எவ்வளவு பெரிய தாக்கத்தை கொடுக்கும் என்பதை அவர் உணரவில்லை. அதை உணர்த்துவதற்காகத்தான் இறைவன் வந்து இங்கே பைரவ ரூபம் கொண்டு தனியாக சாமி அம்பாள்னு இல்லாமல் சாமியே அனைத்துமாக வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் நான் சாப்பிடுவேன், அதுவும் தலைச்சம்புள்ள கறி தான் சாப்பிடுவேன், அது தாய் தலையை பிடிக்க தந்தை கழுத்தை அறுக்க வேண்டும், அப்போது அந்த குழந்தையின் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு நீர் கூட வராமல் இருக்க வேண்டும். அப்படின்னா எப்படி ஒரு புரிதலான ஒரு குடும்பத்தில் இப்படி ஒரு இழப்புன்னு வரும்போது அதையும் ஏற்று அதையும் மீறி அவர்கள் அதை தாங்கிக் கொள்ளும் போது தான் அவங்களுக்கு நம்ம எத்தனை உயிரை போரில் வென்றிருக்கோம், எங்கள் வீ எங்கள் கணவர் எவ்வளோ பேரை கொன்னார் தெரியுமா, எங்கள் அப்பா எவ்வளோ பேர்த்த கொன்னார் தெரியுமான்னு பெருமையாக நினச்சிக்கிட்டு இருந்த விஷயங்களில் எவ்வளவு ஒரு வருத்தமான விஷயமும் இருக்கிறது என்ற ஞானத்தை அவர்கள் அனைவருக்கும் கொடுத்து இறந்து போன குழந்தையை மீண்டும் வர வைத்து சாமி அவருக்கு ஞானத்தை கொடுக்கிறார். அந்த ஞானத்தை இந்த கோயிலுக்கு வர வேண்டியவர்கள் அனைவருக்குமே ஞான ராஜாவாக இருந்து அவர் இந்த ஞானத்தை உபதேசிக்கிறார். ஒருத்தன் ஞானத்தை பெற்றுவிட்டான் என்றால் எது நடந்தாலும் அவனுக்கு சந்தோஷமே நிற்கும், எது நடக்காவிட்டாலும் அவனுக்கு சந்தோஷமே நடக்கும். ஏனால் நம்மளுக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை சரியாக தீர்மானித்து நடத்துபவனாகிய இறைவன் நம்மோடு என்றும் இருக்கிறான். அதனால் இறைவன் ஞானத்தை உங்களுக்கு அருளக்கூடிய இந்த அற்புத தலத்திற்கு எவ்வளவோ வருஷம், எனக்கே இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு ஐம்பது வருஷத்துக்கு மேலானதுக்கப்புறம் தான் இந்த கோயில் இப்படி ஒன்று இருக்குது, இங்கே நீ வர முடியும் என்று சொன்னார். அதே மாதிரி அந்தந்த ஆன்மா பரிபக்குவம் உள்ளவர்களுக்கு மட்டுமே இங்கு வர முடியும், இந்த சாமியை அனுபவிக்க முடியும். இங்கு வந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம், தெளிவு, ஞானம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கோயில்னா இருக்கிறதுலே உயர்ந்த விஷயமாய் ஞானம் கிடைக்கிறது என்றால் மற்ற அடிப்படை விஷயம்லாம் சர்வசாதாரணமாக கிடைக்க போகிறதுனால தான் உங்களுக்கு இருக்கிறதுலே மிக உயர்ந்த விஷயமான ஞானம் இங்கே சாத்தியப்படுது. அப்படி ஞான ஞானத்தை அருளக்கூடிய மிக எளிமையாக இருக்கக்கூடிய நமக்காக இறங்கி வரக்கூடிய இறைவன் இருக்கக்கூடிய உத்ராபதியாக, தேவராஜாவாக, ஆத்திநாதாவாக, ஆத்தி மரத்தின் அடியில் இருந்து இன்றும் அந்த மரம் உயிரோடு மூவாயிரம் ஆண்டுகள் தாண்டியும் அந்த மரம் இன்றும் உயிரோடு இருக்கிறது. அதன் அது அதன் அடியில தான் சாமி இன்னைக்கும் இருந்துட்டு இருக்காரு. அதுவும் வருஷத்துல ரெண்டு தடவை மட்டும்தான் இரவு முழுவதும் நமக்கு வந்து மௌன உபதேசம் என்பதுதான் இங்க இன்னைக்கு நான் இருக்க இரவு நடக்கக்கூடிய மிகப்பெரிய சூட்சமம் என்னன்னா மௌன உபதேசம். நீங்க உட்காந்துருந்தா போதும், அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான புரிதல், அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை அவர்களுக்குள்ள புரிய வச்சு அவங்க எதுலையெல்லாம் தப்பு பண்றாங்க, அவங்க எப்படியெல்லாம் தன்னை பெருமையா நினைச்சுக்கிறாங்க, எதெல்லாம் அவங்களே அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்காங்கன்ற விஷயத்தெல்லாம் விளக்கி விட்டால் ஒருத்தன் அடுத்த வாழ்வில் அடுத்த முன்னேற்ற நிலை, ஏற்ற நிலை, முக்தி நிலை அடைந்து விடுவான் என்பதற்கு இறைவன் பரிபூர்ணமாக உதவும் தலமே இந்த திரு செங்காட்டன்குடியில் இருக்கக்கூடிய உத்ராபதீஸ்வரர் என்ற அருள் ஞான ராஜாவின் பரிபூர்ண கிருபாகடாட்சமாகும். நமச்சிவாய்.